சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் சம்சாரி சேத்தனர்களான நம்மவர்களின் நன்மையின் பொருட்டு திருப்பாவையை அனுக்கிரகித்தாள். இந்த திருப்பாவை வேதமனைத்துக்கும் வித்து என்று கொண்டாடப்படுகிறது. அதாவது வேத தாத்பரியங்களை, வேதத்தினுடைய அம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிற ஒரு விதை போன்றதாய் இந்த நூல் அமைந்திருக்கிறது. ஆழ்வார்கள் பகவானிடத்திலே ஆழங்கார் பட்டவர்கள். ஆண்டாள் அவளுக்கும் பகவானிடத்திலே ஆறாத காதல். என்னிடத்திலே ஒரு முறை ஆண்டாளுடைய காதல் பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப அடியேன் சொன்னேன், காதலினாலே தடுமாறுபவர்கள் பலர் உளர். ஆனால் காதலையே தடுமாற்றம் காணச் செய்தவள் ஆண்டாள். காதலினாலே பதற்றமடைந்தவர்கள் பலர். காதலை பதற்றமடையச் செய்தவள் ஆண்டாள். தடம் மாறும் காதல், தடுமாறும் காதல் நம்மவர் காதல். தடம் மாறா காதல் அது ஆண்டாளுடைய காதல். கண்ணனுக்கே ஆமது காமம் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆசைப்படணும்னா பகவானைத்தான் ஆசைப்படணும். ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலே என்ன திருமங்கையாழ்வார் பாடினார். அப்படி பகவானைத்தான் ஆசைப்படணுங்கிறத புரிந்து கொண்டு அவனையே விரும்பினாள் ஆண்டாள். அதனாலேயே அந்த காதல் சிறந்ததாக ஆகிறது. அது ஏமாற்றமடைய செய்யாத காதல். உறுதியாக பகவான் நமக்கு கிடைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடே அவரை அணுகினோம்னால் அவரை நாம் கிடைக்கப் பெறுவோம் என்பதனை நமக்கு உணர்த்தினாள் ஆண்டாள். ஆழ்வார்கள் சிலர் பெருமானை எழுப்பி இருக்கிறார்கள். சுப்பிரபாதம்னு ஒரு ஒரு சந்நிதியிலும் கார்த்தால போனோன்னா நடக்கும். இப்போ பகவானை துயில் எழுப்புதல் தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சின்னு பாடியிருக்கார். பெரியாழ்வார் அம்மமுன்ன துயிலழாயே அப்படின்னு பாடியிருக்கார்.
அப்ப ஆழ்வார்களில் சிலர் பகவானை எழுப்பினார்கள். ஆண்டாள் என்ன பண்ணினாள்னால் பாகவதர்களை எழுப்பினாள். அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் பகவானையும் எழுப்பினாள். அடியவர்களை சேர்த்து கொண்டுதான் இறைவனிடத்திலே நாம் செல்ல வேண்டும். இப்போ அவரை விதை பார்த்துருப்பீங்க. அந்த அவரை விதையை வாங்கிண்டு வந்து நான் வீட்டிலே நட்டு வைத்தேன்னால் அது மெல்ல துளிர் விட்ட பிற்பாடு சின்னதாக மெலீசா ஒரு கொடி போல ஒரு கொழுந்து வருதோ இல்லையோ, அந்த கொழுந்து படருவதற்கு நான் என்ன செய்வேன்? முதல்ல சின்னதாக ஒரு குச்சியை நட்டு வச்சு அந்த கொழுந்து அதிலே படர்வதற்கு வழிவகை செய்வேன். அது நன்னா கொஞ்சம் வளர்ந்த பிற்பாடு இன்னொரு பெரிய குச்சியை கொண்டு வந்து பக்கத்தில் நட்டு வைக்கிறேன். இந்த கொழுந்து கோல் தேடி தானே ஓடும். நீங்கள் போய் அதில் சுற்றி விடணும்னெல்லாம் அவசியம் கிடையாது. அதைத்தான் கோல் தேடி ஓடும் கொழுந்ததே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் அப்படின்னு ஆழ்வார் பாடினார். அந்த பெரிய குச்சியை பிடிச்சுண்டு அது வளர்ந்த பிற்பாடு, கொடி படர்ந்த பிற்பாடு நான் மேலே ஒரு பந்தல் போடுறேன். அந்த பந்தலை பிடிச்சுண்டு நன்னா அடர்த்தி அது வளர்ந்துடுத்துனால் அதுக்கு மேலத்தான் அதிலே அவரைக்காய் காய்ப்பதற்கு வழி உண்டாகும். அப்போ ஒரு அவரைக்காய் வேணும்னு சொன்னால் முதல்ல விதை வேணும், அதிலிருந்து கொழுந்து வெளிவரணும். அந்த கொழுந்து மெலீசா படர ஆரம்பிக்கிறது. அதற்கு பிற்பாடு ஒரு சின்ன குச்சியை வைக்கிறேன், பக்கத்தில் பெரிய குச்சியை வைக்கிறேன், பந்தல் போடுறேன். அது முழுமைக்குமாக படர்ந்த பிற்பாடு தான் நமக்கு அவரைக்காய்ங்கிற அந்த பலன் அது கிடைக்கிறது இல்லையா? அதை போலத்தான் இந்த ஆத்மா விதையை போல இருக்குன்னால் பகவானை அடைய வேண்டும்ங்கிற அந்த பாரிப்பாகிற கொழுந்து அது வெளியிலே புறப்பட்டதென்னால் அதுக்கு மேலே சில குச்சிகள் இன்றியமையாததாக ஆகிறது. அது என்ன குச்சிகள் அப்படின்னால் பாகவதர்கள்ங்கிற குச்சி ரொம்ப முக்கியம், ஆச்சாரியன்கிற பெரிய கம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பத்தான் பகவானாகிற பந்தலிலே படர்ந்து அவனிடத்துல தொண்டுங்கிற செல்வமாகிற அவரை இருக்கு பாருங்கோ, அதை நாம பெற முடியும். இன்னைக்கு அமாவாசையா இருக்கிறதுனால இன்னைக்கு கேரட்டு பீன்ஸை பற்றி எல்லாம் பேசாமல் நாம் அவரைக்காயை பற்றி பேசிட்டோம்னு வச்சுக்கலாம். அப்போ வசத்தியாக பேசியிருக்கோம், சாப்பிட்ற கரமத்தை பற்றி பேசியாச்சு. அவரைக்காயெல்லாம் அமாவாசைக்கு பல பேர் பண்ணுவாளோ இல்லையோ, சில பேர் விட்டுட்டேன்னுவா, நாங்கள் அவரைக்காயத்தான் விட்டோம் அப்படின்னுவா. அது ஏன் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப பிடித்ததை விடணும்னு சொன்னாலே அதனாலேயான்னா இல்லை சுமாராக அதுதான் எனக்கு பிடிக்கும் அதனால் அதை விட்டுட்டேன் அப்படின்னுவா. அப்போ விட்டுட்ட வாழை நாமளும் விட்டுடுவோம், இல்லைன்னா அவரைக்காய் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய கரமது தானே. அப்போ அவரப்பந்தலுக்கே இத்தனை மெனக்கடல் தேவையா இருக்குன்னால் பக்த பாகவதர்களை ஆச்சாரியர்களை விட்டுட்டு பகவானை அடைதல்ங்கிறது முடியாது. அவர்கள் தான் கொம்பினுடைய ஸ்தானத்திலே இருந்து பகவானிடத்திலே நம்மை ஏற்றி விடுகிறவர்கள். ஒரு யானை மேலே ஏறி உட்காரணும்னால் அந்த யானையினுடைய துணையின்றி நாம் மேலே ஏற முடியாது. அது என்ன செய்யும்? தன்னுடைய கால் அப்படி வளைச்சு காட்டும். அது மேலே ஏறினோன்னா சற்றே அந்த காலை இப்படி மெதுவாக அதால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி பக்கவாட்டில் தூக்கும். அதுக்கு மேலே தான் மேலே ஏறி உட்காரணும். இப்போ பகவானாகிற யானை அவர் மடியிலே ஏறி அமர வேண்டும்னு சொன்னால் அவருடைய திருவடியின் ஸ்தானத்தில் இருக்கிற ஆச்சாரியன், யானைக்கு காலை போல இருக்கிறவர், பகவானுக்கு காலை போல இருக்கிறவர் ஆச்சாரியன். அவரை பிடிச்சுண்டு தான் நாம் மேலே ஏற முடியும், பகவான் மடியிலே அமர முடியும். அப்போ பாகவதர்களும் ஆச்சாரியனும் மிக மிக முக்கியமானவர்கள் என்று தேறுகிறது. அதனால தான் பாகவதர்களை விடாமல் அழைத்து கொண்டு எழுப்பிக் கொண்டு போகிறாள் ஆண்டாள் நாச்சியார். பத்து பெண் பிள்ளைகள் எழுப்பப்பட்டார்கள். இன்றைக்குத்தான் பத்தாவது பெண் பிள்ளை அவள் உணர்த்தப்படவிருக்கிறாள். இன்றைய பாசுரம் இருக்கிறதே திருப்பாவையில் ரொம்ப முக்கியமான பாட்டுங்கிறா. என்ன சுவாமி எல்லா பாட்டையும் நீங்கள் அப்படித்தான் சொல்றீங்கோ, ஆனால் அது என்ன இது மட்டும் முக்கியம் அப்படின்னா, எல்லா பாட்டுமே முக்கியமான பாசுரங்கள், மறுப்பார் இல்லை. ஆனால் இன்றைய பாசுரம் இருக்கு பாருங்கோ, இன்றைய பாசுரமும் இருபத்தொன்பதாம் பாசுரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவைன்னுட்டா. அப்படின்னா எந்த நாள் வரோமோ வரலையோ இந்த இரண்டு நாள்களும் நிச்சயமாக வந்துவிட வேண்டும். அப்படின்னா இந்த ரெண்டு நாள் வந்தா போரும்னு அர்த்தம் இல்லை. அதனால் இன்னைக்கு போச்சே டாட்டா பை பை, நாங்கள் போகி என்னைக்கு வரோம் அன்னைக்கு சந்திக்கிறோம்னு சொல்லிடக்கூடாது, வரவா விடாத வரணும். அப்போ இன்னைக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு முதல்ல சொல்கிறேன். இருபத்தொன்பதாம் தேதி பாட்டு ஏன் முக்கியங்கிறத அன்னைக்கு சொல்லுவோம். இன்றைக்கு ஏன் முக்கியம் அப்படின்னால் ஒரு அடியவன் எப்படி இருக்கணுங்கிறத நமக்கு சொல்லித் தருகிற பாசுரம். அதனால தான் நாயனாருங்கிற ஆச்சாரியர் திருப்பாவை ஆகிறது இப்பாட்டிரே அப்படின்னார். இந்த பாட்டை சொல்றதுக்கு தான் ஆண்டாள் திருப்பாவையே பாடினாளாம். சர்வதர்மானு பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. இந்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கு தான் கண்ணன் கீதையே சொன்னார். அதை போல இந்த பாட்டு எல்லே இளம் கிளியேங்கிற பாட்டு, இந்த பாட்டை சொல்றதுக்கு தான் ஆண்டாள் திருப்பாவையை பாடினாள். இப்ப ஆறாம் பாட்டிலே எழுப்பப்பட்டவள் பகவத் பாகவத விஷயத்திற்கு புதியவள், அதனுடைய ஏத்தம் அறியாதவள். அதனால் அவளுக்கு அதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டி இருந்தது. அதை எடுத்து சொல்லி கூட கூப்பிட்டுண்டா. இது ஆறாம் பாட்டிலே எழுப்பப்பட்டவள். ஏழாம் பாட்டிலே எழுப்பப்பட்டவள் பக்தர்களுடைய பெருமை தெரியும், பாகவதர்களுடைய ஏத்தம் தெரியும், பகவானை அனுபவிக்கணும்னா இவர்கள் இன்றியமையாதவர்கள்னு அவளுக்கு நன்னா தெரியும். ஆனா மறந்து கிடப்பாள் ஒருத்தி, அதை மறந்து போயிருந்தா அவளுக்கு அவத்தை உணர்த்தினார்கள், கூட கூட்டிக் கொண்டு சென்றார்கள். எட்டாம் பாட்டிலே எழுப்பப்பட்டவள் கண்ணனுடைய அன்பை நிரம்பச் சம்பாதித்தவள். அவளுக்கு தான் கோது கலமுடைய பாவை அப்படின்னு பேரு. அவளை அழைத்து கொண்டு போனார்கள். ஒன்பதாம் பாட்டிலே உறவு முறைமையிலே அமைந்திருக்கிற மாமான் மகள், அவளுடைய அபிப்பிராயம் என்னன்னா, நாம் என்னத்துக்கு பகவான் அடையறதுக்கு மெனக்கட்டு எழுந்து போகணும், அவரே வரப்போறார், நம்மளை அனுகிரகிக்க போறார், நாம் ஆறி இருப்போம், நம்ம ஒன்றும் அவசரப்படக்கூடாது அப்படின்னு கிடக்கிறாள். அவளை அழைத்தார்கள். பத்தாம் பாட்டு இருக்கு பாருங்க, நோத்துச்சுவர்க்கம்ங்கிற பாசுரம். அந்த பாட்டிலே எழுப்பப்பட்டவள் அருங்கலம்னு போற்றப்படுகிறாள். அம்மனாய் சுவாமினி எங்களுக்கு தலைவியேன்னு கொண்டாடப்பட்டிருக்கிறாள். அவளை எழுப்பினார்கள். அடுத்த பதினோராம் பாட்டு. பதினோராம் பாட்டிலே குத்தமுன்னில்லாத கோவலர், தன்னுடைய அனுஷ்டானங்களை சரிவரச் செய்கிறவரான ஒரு கோபாலர். கார்த்தால சீக்கிரமா எழுந்துப்பார், பசுமாடுகளை எல்லாம் நன்னா பராமரிப்பார், வேலைக்கு போய் பாலை நன்னா கறப்பார், வாணிஜ்யம் ரொம்ப நன்னா பண்றார், வணிகம் பண்றார், பால் வணிகம் அதை நன்னா பண்றார். அவர் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டார், ஒன்றும் பெருசாக பூஜை புனஸ்காரங்கள்லாம் கிடையாது. அதுக்காக அவரை நாஸ்திகர்னு சொல்லிட முடியாது. அவர் என்ன சொல்றார், நான் என் தொழிலையே பகவானை பார்க்கிறேன், நியாயமா தொழில் பண்றேன், அதிலேயே நான் சந்துஷ்டனாகிறேன், எனக்கு தொழில் ரொம்ப முக்கியம், எப்பவாவது போய் சேவிச்சுட்டு வர்றது உண்டு, ஆனா அதுவே காரணமா கோயில்ல இருக்க மாட்டேன். அப்ப கர்மானுஷ்டான பரர், தன்னுடைய கர்மங்களை சரிவரச் செய்பவர். அவருடைய பெண் பிள்ளை பொற்கொடி போன்றவளான பெண் பிள்ளை, கோவலர் தம் பொற்கொடியே என்று அவளை எழுப்பினார்கள். அடுத்த பன்னெண்டாம் பாட்டு பாருங்கோ. தன்னுடைய அனுஷ்டானங்களை எல்லாம் விட்டிட்டவன் ஒருத்தன், தன் வேலையை வேலைக்கு செய்யாதவன், அவனுக்கு என்ன பட்டம் கொடுத்த ஆண்டாள்? நற்செல்வன்னுட்டா. வேலையை நன்னா செய்யறவர் குத்தமுன்னில்லாத கோவலர், வேலையை விட்டுட்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், செல்வந்தர், அவரை போல ஒருத்தரை பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று முரணா இருக்கே அப்படின்னா, விட்டுட்டார்னு தப்பா படலாம், வேலைகளை செய்யலைங்கிறது கேட்ட உடனே உங்களுக்கு தப்பா படலாம். ஆனா அவர் வேலைகளை ஏன் செய்யலேன்னு தெரிஞ்சுட்டீங்களானால் நீங்களே ஆமாமா அவன் நற்செல்வந்தான்னு சொல்லிடுவீங்கோ. ஏன் அவர் விட்டுட்டார்? கண்ணன் பின்னாடி கைங்கரியத்துக்கு புறப்பட்டுட்டார். பெருமான் பின்னாடி தொண்டுகள் செய்வதற்கு அவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார். தன் வேலைகளை செய்வதற்கு அவருக்கு வேலையே கிடைக்கவில்லை. அவர் என்ன பண்ணுவார்? எப்பவும் பகவான் பின்னாடியே இருந்துட்டு இருக்கிற ஒருத்தர் எங்கிருந்து அவருடைய அனுஷ்டானங்களை செய்வது? அதனால விட்டுட்டு இருக்கார். அவருடைய தங்கையை எழுப்புறார், நற்செல்வன் தங்காய். அந்த பாட்டுல தான் அழகா என்ன சொன்னா, தலைக்கு மேலே பனி வெள்ளமா இருக்கு, கால்களுக்கு கீழே பால் வெள்ளமா இருக்கு, மனசெல்லாம் பகவான் நிறைஞ்சிருக்கிறதுனாலே மால் வெள்ளமா இருக்கு. அப்ப மூணு விதமான வெள்ளங்களினால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். நற்செல்வன் தங்காய், இதுக்கு மேலே இப்படி தூங்காதே, அனைத்தில்லத்தாரும் அறிந்து உன் தூக்கத்தை எல்லாம் நன்னா தெரிஞ்சுனுட்டா. ஐயோ இவ பயங்கர தூக்கம் தூங்குறவ போல் இருக்கு அப்படின்னு எல்லாம் ஆச்சரியப்பட்டு இருக்கா. இன்னும் சொல்ல போனால் கும்பகரணனோட போட்டி போட்டு அவனை ஜெயிச்சு தூக்கத்துக்கு போட்டி, கும்பகரணனோட போட்டி போட்டு தூங்குறதுல தான் சிறந்தவள் என்று நிரூபித்து கும்பகரணனுடைய தூக்கத்தையும் பரிசாக பெற்றவள், பத்தாம் பாட்டிலே எழுப்பப்பட்டவள். அவளே இப்ப உன்னை பார்த்துட்டு, ஏ பன்னெண்டாம் பாட்டு பெண்ணே, உன்னை பார்த்து அவ என்ன தெரியுமா சொல்றா, இவ தூக்குற தூங்குற தூக்கம் நான் கூட தூங்கினது இல்லைன்னுட்டா.
அப்படி தூங்குறிய நீ, எழுந்துருன்னு சொல்லிட்டா. அவளும் வந்துட்டா. அடுத்த பதிமூணாம் பாட்டாலே எழுப்பப்பட்டவள் அவள் போதரி கண்ணினாயின்னு அழைக்கப்பட்டாள். கண்ணழகிலே சிறந்தவள். அவ என்ன சொல்றா, இத்தனை கண்ணழகு எனக்கு இருக்கு, நான் ஏன் அவரை தேடி போகணும், நான் என்ன விலை போகாத சரக்கா, அவர் வந்தா என் கண்ணழகை பார்த்துட்டாருன்னா அவரே என் காலடியில மயங்கி கிடப்பார் அப்படின்னு அவள் சொல்லுகிறாள். அவளை எழுப்பினார்கள். மேலே பதினான்காம் பாட்டு, நேற்றைய பாட்டு, குணபூர்த்தி உடையவள், அதற்கு மேலே அகங்காரம் இல்லாதவள், அதற்கு மேலே நன்கு பேசக் கற்றவள், இந்த குணநலன்களோட கூடியிருக்கிற பெண் பிள்ளை, அவளை எழுப்பினார்கள். அது கிண்டலாகச் சொன்னதாகவுமாம், வசத்தியாகச் சொன்னதாகவுமாம். எப்படி வேணும்னா கொள்ளலாம். இப்ப நங்காய் அப்படின்னா உன்ன மாதிரி ஒருத்தி உண்டா அப்படின்னு சொல்லியிருக்கா, இப்படியும் எடுத்துக்கலாம். அப்பப்பா உன்ன மாதிரி ஒருத்தர் பார்க்க முடியுமா, அர்த்தமே வேற ஆயிடுறதோ இல்லையோ. நானாதாய் அகங்காரம் இல்லாதவளேன்னு ஒரு அர்த்தம், உனக்கு வெக்கமே கிடையாதான்னு ஒரு அர்த்தம். நாவுடையாய் நன்னா பேச தெரிஞ்சவ அப்படின்னு ஒரு அர்த்தம். ஐயோயோ உனக்கு பேச மட்டும்தானே தெரியும், என்னைக்க செஞ்சிருக்க அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம். பேசுவே செய்ய மாட்டேன், நான் வந்து எழுப்புறேன்னு சொன்னவதானே நீ, நானே வருகிறேன். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்த அம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்த விரதங்கள் திருக்கோயில் செங்கடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நேற்றுக்கு நீ என்ன சொல்லிட்டு போன, எங்களெல்லாம் வந்து எழுப்புறேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்தப்புறமும் எழுந்துக்காம இருக்கியே, அப்ப வெறும் பேச்சு தான் போல் இருக்கு, நான் உடையாய் அப்படின்னு கொஞ்சம் எளப்பமா சொன்னதாகவும் பொருள் கொள்ளலாம். எப்படி வேணா எடுத்துக்கோங்கன்னுட்டா. அந்த மாதிரி நேற்றைய பாட்டு சென்றது. அப்ப இன்றைக்கு கடைசியாக ஒருத்தி எழுப்பப்படுகிறாள். அவள் எப்படிப்பட்டவள்னால் இந்த கோஷ்டியிலேயே இந்த அணியிலேயே மிகச்சிறிய பெண் பிள்ளை, அழகிலே சிறந்தவள், மென்மையானவளா இருக்கான்னு எல்லாம் நினைச்சுட்டு இருக்கா. அதுக்கு மேல என்னன்னா அழகிலே சிறந்தவளா இருக்காளா, நல்லா கீச்சு கீச்சுன்னு குரல் இருக்கு, அழகா இனிமையா பாடக்கூடியவள். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இப்ப நேற்றைக்கு அந்த நாவுடையவளை எழுப்பும் போது பங்கைய கண்ணானை பாடு ஏலோர் எம்பாவாயின்னு முடிச்சா. பதினான்காம் பாட்டு தெரிஞ்சிருந்தா மனசுக்குள்ள ஒரு தடவை சொல்லி பாருங்க. கடைசியில பங்கைய கண்ணானை பாடு அப்படின்னு வரும். பங்கைய கண்ணனை பாடுன்னு பக்கத்து வீட்டுல சொன்னாலும் இல்லையோ, அது இந்த இளங்கிளி காதுல விழுந்ததாம். அதாவது இன்றைக்கு எழுப்பப்படுகின்ற இளங்கிளி போன்றவளான அந்த இளம் பெண் அவ செவியிலே விழுந்தது. விழுந்த உடனே அவ என்ன பண்ணிட்டா, பங்கைய கண்ணன் ஆரம்பிச்சு அவ ஏதோ பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டா. பங்கைய கண்ணனென்கோ பவள செவ்வாயனென்கோ ஆழ்வார் நம்மாழ்வார் பாடுறார். அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. ரொம்ப இனிமையான குரல்ல பாடிட்டு இருக்கா. நாமே எங்கோ வண்டி எடுத்துன்னு போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருக்கிறச்ச ஏதோ ஒரு தேநீர் விடுதி, தேநீர் கடை, அங்கே ஏதோ ஒரு பழைய காலத்து பாட்டை போட்டிருந்தான். அது ஒரு நிமிஷம் காதில் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்படியே பச்சக்குன்னு அந்த பாட்டை மனசு பிடிச்சிக்குமா, நாம முணுமுணுத்துண்டே போயிட்டு இருப்போம். சில சமயங்களில் ஏதோ ஒரு பாட்டு என்னமோ ஞாபகம் வந்துடும், ஒரு நாளெல்லாம் முணுமுணுத்துண்டு இருப்பா. அதை ரொம்ப நாள் கழிச்சு அந்த பாட்டு கேட்டேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்றாள் இல்லையோ. இப்போ அதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். பங்கைய கண்ணனை பாடு அப்படின்னு சொல்லப்பட்டதோ இல்லையோ, இவ காதுல பங்கைய கண்ணன்னு விழுந்துதா உடனே பாட ஆரம்பிச்சுட்டா.
எழுப்ப வந்த பெண்களுக்கு ரொம்ப ஆனந்தம். இவ ஒருத்தி தான் நாம போய் எழுப்புறதுக்கு முன்னாடியே பாட்டு பாடின்னு இருக்கான்னா எழுந்துட்டான் தானே அர்த்தம். தூக்கத்துல பெனாத்திரவாளை பார்க்கலாம், தூக்கத்துல பாடுறவாளெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்ப இவ பாடின்னு இருக்கான்னா இது தூக்கத்துல உளறுகிற உளறல் அன்று, எழுந்துட்டா போல் இருக்கு, என்ன அழகா பாடுறா அப்படின்னு அவர்கள் எண்ணிக்கொண்டே சந்தோஷப்பட்டு கொண்டே இந்த வீட்டுல அதிகம் சிரமம் இராதுன்னு நினைச்சா. இந்த வீட்டுல இந்த பெண் பிள்ளையை எழுப்புவதற்கு நாம் அதிகம் சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சுண்டு வந்தா, ஆனா அதிகப்படியான சிரமமே இந்த வீட்டுல தான் இருக்குங்கிறத அப்போது அவர்கள் உணரவில்லை. அதனால வந்துட்டு எல்லே இளம் கிளியே அப்படின்னா, எல்லேன்னா அது ஒரு ஆச்சரியத்தினுடைய வெளிப்பாடு. நான் அந்த வீட்டுல பங்கைய கண்ணனை பாடுன்னு சொல்லிட்டு இருந்தோம், உடனே நீ பாட ஆரம்பிச்சுட்டியே கேட்டுட்டு இது என்ன ஆச்சரியம், இது ஒரு அர்த்தம். இன்னொன்னு, இப்ப அடியேன்னு கூப்பிட்டு பாடு இல்லையோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழிகளா இருக்கிறவ ஏண்டின்னு கூப்பிட்டுப்பா, அடியே எங்க வாடி அப்படிங்கிறா. அதை போல இந்த எல்லேங்கிற சொல்ல போட்டிருக்கா. அப்போ எல்லையே இளம் கிளியே, இளம் கிளியே கிளி போன்றவளேன்னு கூப்பிட்டுருக்கா. நீ உடலாலும் கிளி போலே இருக்கிறாய், அதற்கு மேலே உன்னுடைய குரலாலும் கிளியை ஒத்தவளாக இருக்கிறாய். கிளியினுடைய பேச்சை யாரு தான் ரசிக்க மாட்டா சொல்லுங்கோ? எத்தனை பெரிய வித்வான்களா இருந்தாலும் சரி, அவர்கள் சதுர்தச வித்யா பாரங்கதர்களாக இருப்பா, பதினான்கு வித்யைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனா அவர்களும் கூட ஒரு கிளிப்பேச்சை கேட்டுட்டா மெய்மறந்து நின்றுடுவாள் இல்லையோ? அந்த மாதிரி இந்த இளம் பெண், இளம் கிளி போன்றவளான இந்த பெண் பிள்ளை அழகா பெருமானுடைய திருநாமங்களை பாடினாள். கேட்கறதுக்கு ரொம்ப ரம்யமா இருந்தது, அற்புதமா பாடுறாளே, கிளி மாதிரியும் இருக்கா, கிளி போலவும் பேசுகிறாள் அப்படின்னுட்டு இளம் கிளியேன்னு கூப்பிட்டா. ஆனா இந்த பெண் என்ன தெரியுமா நினைச்சுட்டா, பாட்டு பாடின்னு இருக்கிற பெண், இந்த சின்ன பெண், எவளை இவர்கள் எழுப்பினார்களோ அவள், அவ என்ன நினைச்சுட்டா, இவா ஒன்றும் நம்மள ஒன்றும் இத்தனை வசத்தியா கூப்பிடுவான்னு நமக்கு தோன்றவில்லை. இளம் கிளியேன்னு கூப்பிட்டான்னா அது ஏதோ வசத்தியா சொன்னதா நினைச்சுக்க கூடாது. இப்ப நாம கூட சில பேரை பார்த்தா கேட்டிருக்கலாம், இல்லை நம்மளை பார்த்து சில பேர் கேட்டிருக்கலாம், என்ன சார் ஆனால் வாழ்க்கை ரொம்ப ஜம்முன்னு போறா போல இருக்கு, ஒன்றும் ஒரு டென்ஷனும் இல்லை போல இருக்கு, நன்னா செட்டில் ஆயிட்டீர் அப்படின்னா அவர் நினச்சிப்பார், என் கட்டம் எனக்கு தெரியும், அது என்னமோ செட்டில் ஆயிட்டேன்னு நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க, என்னமோ அவனுக்கு ஆயிரம் உடம்பு இருக்கு, மனத்தளவிலே பிரச்சனை இருக்கு, உடல் அளவிலே பிரச்சனை இருக்கு, ஆனால் பார்க்குறவ பாருங்க மற்றவாள்லாம் நம்ம என்ன நினச்சிப்போம், நம்மளை தவிர மற்ற எல்லாரும் ரொம்ப சௌக்கியம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் யதார்த்தம் என்ன, உண்மை என்ன அப்படின்னா, மற்றவர்களோட ஒப்பிட்டால் நாம் எத்தனையோ சௌக்கியமாக இருக்கோங்கிறது தான் நிஜம். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் அளவை பார்த்தோன்னா நன்னா தெரிஞ்சுட்டுடலாம். ஒரு சிலர் கஷ்டங்களை பக்கத்துல இருந்து அனுபவிச்சு பார்த்தா தான் நாம் எவ்வளவோ தேவலாம்ங்கிற எண்ணமே நமக்கு ஏற்படும். அதுதானே உண்மை. ஆனால் சில பேர் அதை அப்படி நினச்சிட்டு இருப்பா, திருத்திக்கவும் மாட்டா. மற்றவாள்லாம் சௌக்கியமா இருக்கா, நான் தான் சரியா இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் அபிப்பிராயம் இருந்துகிட்டே இருக்கும். அது எண்ணம் மனசுக்குள்ளே இருந்தால் கூட தேவலாம். பார்க்கும் போதெல்லாம் சில பேரை பார்க்கறச்சே, என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம், ஒரு கஷ்டம் கிடையாது உங்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறா பாருங்க. அந்த மாதிரி இந்த பெண் என்ன நினச்சுன்னுட்டா, இப்போ எல்லே இளங்கிளியேன்னு கூப்பிட்டது கிண்டலாக கூப்பிட்டுருக்கா போல் இருக்கு.
நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம், நீ மட்டும் ரொம்ப சௌக்கியமா இருக்கே அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. இவளா நினைச்சுக்கிறா. இப்போ எல்லே இளம் கிளியேன்னு கூப்பிட்ட உடனே இந்த பெண் படுத்துட்டே யோசிக்கிறாளாம், நம்மளை இளம் கிளின்னு கூப்பிட்டுருக்கா, பக்கத்து வீட்டு பெண் நங்காய் நாணாதாய் நாவுடையாய்ன்னெல்லாம் கூப்பிட்டு அவளை என்ன வாறு வாரினா, இத்தனைக்கும் நம்மளை விட வயசுல அவ பெரியவள், நம்மளை விட பக்தியிலே சிறந்தவள், அவளே அந்த பாடுபட்டுட்டா இவா கிட்டேன்னு சொன்னா என்ன ஒன்றும் வசத்தியாலாம் இப்ப இளம் கிளியேன்னு கூப்பிட்டுருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஒரு யோசனை பண்ணிட்டு ஏங்கிறதுக்கு அவளே ஒரு சமாதானம் சொல்லிக்கிறா பாருங்க. என்ன சமாதானம்னால், இப்ப இளங்கிளியேன்னு ஏன் தெரியுமா இவா நம்மளை கூப்பிட்டா, இவாள்லாம் கண்ணனை பிரிந்து ஒட்டி உலர்ந்து வாடி வதங்கி கிடக்கிற உடம்போட இருக்காளாம், நான் மட்டும் கண்ணனை பிரிஞ்சிருந்தும் கூட நன்னா கிளிய போல பசுமையா பசுகு பசுகென்று இருக்கிறேனாம், அதனால கிண்டல் பண்றா. நாங்கள்லாம் கண்ணனை பிரிஞ்சுட்டு இத்தனை கஷ்டப்பட்டு இருக்கோம், நீ ரொம்ப பாக்கியவதிமா, ரொம்ப நன்னா இருக்கியா, நீ மட்டும் என்ன வேலை வேலைக்கு சாப்பிட்டுண்டு வேலை வேலைக்கு தூங்கிண்டு ஜம்முன்னு இருக்க போல் இருக்கு அப்படின்னு கிண்டலா பேசுறா. இப்போ அந்த நாள்ல ரொம்ப பருமனா யாராவது இருந்தா போய் கேட்பா, எந்த கடையில நீங்க அரிசி வாங்குறீங்கோ அப்படின்னுட்டா அந்த குழந்தைக்கு பாவம் அது கிண்டல்னு கூட தெரியாது, அது வேடிக்கையாக சொல்லிட்டு போகும், தெரியல மாமா எங்கள் அப்பா தான் வாங்கிட்டு வரா அப்படின்னுட்டு போயிட்டே இருக்கும் அது. அதனால இவர் கிண்டலா கேட்கறாருன்னு கூட அதுக்கு புரியலையோ இல்லையோ. அதை போல இந்த இடத்துல பாருங்க, கிளியேன்னு உடனே அவ புரிஞ்சுன்னுட்டா, இது ஏதோ தப்பா இருக்கா போல இருக்கே, நாம ஏதோ நன்னா இருக்கோங்கிறத கிண்டலா பேசுறா போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தா. இன்னொன்னு என்ன நினைச்சுண்டா, மற்ற பேரெல்லாம் எவ்வளோ சிறப்பா அழைச்சா, யார் யாரை சிறப்பாக அழைத்தார்கள், இவாளுக்கு மாமன் மகள் முறையில இருக்கிற பெண் அப்படின்னா உடனே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு வசத்தியா கொண்டாடி இருக்கா. நோத்துச்சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னு கூப்பிட்டுருக்கா. கோவலர்த்தம் பொற்கொடியே நற்செல்வன் தங்காய். எங்கிட்ட வந்தா மட்டும் இளங்கிளியா, நான் மட்டும் பசுமையா இருக்கேன், நன்னா என் உடம்பு ஜம்முன்னு இருக்கு, இவாள்லாம் மட்டும் வந்து அப்படியே வாடி வதங்கி போயிருக்காளாம், வளர்ந்து போயிருக்காளாம், காத்த தின்னுட்டு இருக்காளாம் இவாள்லாம், நான் என்னமோ வேளா வேலைக்கு சாப்பிட்டுன்னு இருக்கேன்னா கண்ணனை பிரிஞ்சுட்டு கவலையே இல்லைன்னு இவா என்னமோ கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, நான் கண்ணனை பிரிஞ்சுட்டு எத்தனை கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு பேசுகிறாள். ஜெயதேவர் அஷ்டபதின்னு பாடியிருக்கார், ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார். பல பேருக்கு தெரிந்திருக்கிற அந்த ஒரு திவ்யமான சரித்திரம் இருக்கு பாருங்க. அதை ஒரு தடவை அதை எளிமையா தமிழிலே மொழிபெயர்க்கிற வாய்ப்பு அடியனுக்கு கிடைச்சது. அது சென்னை வானொலி நிலையத்தாருடைய ஒரு நியமனமடியாக அதை மொழிபெயர்த்து அதை ஒரு அம்மா யாரோ பாட்டா பாடினா அது பின்னாடி வருணனையை அடியேன் செய்தேன். அதுல ஒரு இடத்துல ஏழாவது அஷ்டபதின்னு நினைக்கிறேன். அதுல பாருங்க, கண்ணன் சில கோபிகைகளோட விளையாடுறார். இதை ராதை பார்த்துட்டா. பார்த்த உடனே அவளுக்கு கோபம் உண்டாகி போச்சு. நான் இவனே கதின்னு இருந்துட்டு இருக்கேன், இவன் என்னடான்னா மற்ற கோபிமார்களிடத்திலே நேரம் செலவழிப்பவன் ஆயினன், அதனால இவன் நமக்கு வேண்டியதில்லை அப்படின்னு அவள் நினைத்து கொண்டாள். அதனால கண்ணனை விட்டு அவள் விலகி போய்விட்டாள். ராதையை புறக்கணித்தது ராதைக்கு கோபத்தையும் பொறாமையையும் கொடுத்தது. மற்ற பெண் பிள்ளைகளோட விளையாடுறான், அதனால் அவள் நீங்கி விட்டாள். கண்ணன் அப்புறம் புரிஞ்சுனுட்டார், இது என்னோட தப்புன்னு அவர் புரிஞ்சுனுட்டார். ஏன்னா ராதை இல்லாமல் அவருக்கு சரிப்படுவதில்லை. தேடி களைத்தார், எங்க தேடினாலும் கிடைக்கல. ரொம்ப புலம்புறார். அவர் சொல்றார், ராதை என்னுடன் இல்லாமல் மற்ற யார் என்னோட இருந்து என்ன பிரயோஜனம்? நிறைய செல்வம் இருக்கலாம், பெரு பெருத்த மாளிகைகள் இருக்கலாம், ஏன் என்னோட உயிரினால கூட என்ன பிரயோஜனம்? ராதை தானே எனக்கு எல்லாம், அவளுக்கு நான் தானே எல்லாம், இப்படி புலம்புறார். அதுக்கப்புறம் சொல்றார், ராதையினுடைய முகம் இருக்கிறதே எத்தனை பார்த்தாலும் திகட்டாது. கோபிக்கிற போது அவளுடைய புருவங்களையே நான் பார்த்து கொண்டிருப்பேன். அந்த புருவங்கள் எப்படி இருக்கும்னா வில்ல போல வளைஞ்சிருக்குமா. அந்த வில்லை போலே வளைந்திருக்கும். அந்த திருமுக மண்டலம் எப்படி இருக்கு ராதைக்குன்னா தாமரை பூத்தா போல இருக்கும். தாமரை பூத்தா போல இருக்கும்னு நான் ஏதோ அதிகப்படியா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்கோ, கண்ணன் சொல்றார். அது நிஜமாவே தாமரை பூத்தா போல இருக்கும். எப்படின்னால் வண்டுகள் வந்து மொய்க்க ஆரம்பிக்குமா. அவ முகத்துல உட்காந்துண்டு வண்டுகள் வந்து மொய்க்க ஆரம்பிக்கும். அவளே தெள்ளமுது. அதென்ன, அவளுடைய மூஞ்சி தாமரை ஆட்டம் இருக்கு, அதுல தேன் இருக்கும்னுட்டு வண்டு வந்திருக்குன்னு அர்த்தம். ராதையே ஒரு தெள்ளமுது தானே, அதனாலதான் வண்டுகள் வருது இப்படின்னு மொத்தமா புலம்பிண்டே போறாரா. கடைசியில் அவர் பார்த்தார், இதுக்கெல்லாம் காரணம் இந்த மன்மதன் தான்னார். கோபத்தை மன்மதனிடத்துல திருப்பினார். அழகா கேட்கிறார், மன்மதா நீ ஏன் என்னை போட்டு ரொம்ப படுத்துற? ஏற்கனவே ராதை என்னை வெகுவாக படுத்து விட்டாள், அவளை விட்டு பிரிந்து நான் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ வேறுபடுத்தலாமா? அவளுடைய புருவங்கள் வில்ல போல இருக்கு, பார்வை அம்பு போல இருக்கு, அதுக்கு மேலே செவிகள் நான் போலே வளைந்திருக்கிறது. அப்படின்னா மொத்தமா என்னை தாக்குவதற்கு தயாராக இருக்கிற ஒரு இராணுவம் போலே இருக்கிறாள் அப்படின்னு ராதையை பத்தி சொல்லிட்டு மன்மதனை பார்த்துட்டு சொல்றார், நீ ஏன் என்னை போட்டு இந்த பாடு படுத்துற? என்னை நீ பரமசிவன்னு நினைச்சுட்டியான்னு கேட்டாராம். ஜெயதேவர் அழகா வர்ணிக்கிறார், என்னை நீ பரமசிவன்னு நினைச்சுட்டியா? ஏன்னா பரமசிவனுக்கு மன்மதனுக்கும் மன்மதனுக்கு பரமசிவனிடத்திலே பகை இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா மன்மதனை எரித்தவர் அவர்தானே. அதனால பரமசிவனாரிடத்துல மன்மதனுக்கு பகை இருக்க வாய்ப்பு உண்டு. இப்ப கண்ணன் கேட்டாராம், என்ன நீ சிவன் அப்படின்னு நினைச்சுட்ட போல் இருக்கு. ஓ, நான் மாலை போட்டுட்டு இருக்கிறத பார்த்தா உன் கண்ணுக்கு கழுத்துல பாம்பு போட்டுட்டு இருக்கா போல இருக்கா, அதனால என்ன நீ பாடாப்படுத்துறியா? கழுத்துல கருநீல பூவை நான் சூடி இருக்கிறேன், அந்த கருநீல பூ கழுத்திலே இருப்பதாலே என்னை நீ நீலகண்டன் என்று நினைத்து கொண்டு என்னை இந்த பாடுபடுத்துற போல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கு மேல அடுத்தது சொல்றார், நான் மார்பில் என்னன்னா சந்தனமெல்லாம் பூசிட்டு இருக்கேன், இது எரிதழல சாம்பலை நான் பூசிட்டு இருக்கேன்னு நீ நினைச்சுட்டு இருக்க போல் இருக்கு, இது சந்தனம் இது அப்படின்னு சொல்லிட்டு இளவயதுக்காரர்களை பாடாய்ப்படுத்துவதே உனக்கு பிழைப்பாகி விட்டது. ஏற்கனவே ராதை இல்லாம நான் தவிச்சுட்டு இருக்கேன், என்ன நீ வேற வாட்டிட வேண்டுமா அப்படின்னு மன்மதனை பார்த்து கேட்கிறார். அதை போலத்தான் இப்ப உள்ள படுத்துட்டு இருக்கிற பெண் பிள்ளை, நானே கண்ணனை பிரிஞ்சு கஷ்டத்துல தான் இருக்கேன், இவர்கள் என்னமா இளங்கிளியேன்னு சொல்லலாம், இவாளுக்கு நம்ம பதிலே சொல்லக்கூடாது, பேசினா தானே இப்ப பிரச்சனை. என்னை பார்த்து நீங்க இந்த மாதிரி இளங்கிளியன்னு சொல்லிட்டீங்களோ இல்லையோ, உங்களுக்கு நான் பதில் சொல்றதாவே இல்லை. கிண்டல் என்ன வேண்டியிருக்கு, கிண்டல் வந்தா நேர பேரை சொல்லி எழுப்புங்கோ, நான் வந்துட்டே இருக்க போறேன், நீங்க கிண்டல் பண்ணிட்டீங்கோ நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வாய் மூடின்னு இருந்துட்டா. இன்னும் உறங்குதியோ? அவ வெளியில இருக்கிறவாளுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பெண் பிள்ளைக்கு வைணவ நிட்டை, அதாவது ஸ்ரீ வைஷ்ணவ நிஷ்டைன்னு சொல்றோம் இல்லையோ, ஒரு ஒரு சமயத்துக்கும் கொள்கைகள் பல பல உண்டு. அந்த கொள்கைகளை பின்பற்றி வாழ்ந்தால்தான் அந்தந்த சமயத்தை சார்ந்தவர்களாகவே நாம் அறியப்படுவோம். இப்போ ஒரு சம்பிரதாயம்னு சொன்னால் சுவாமி அதில் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையோ? அப்போ அடியவர்கள்னா அடியவர்களுக்கே பொதுவான இலக்கணங்கள் பல உண்டு. இது எல்லா சமயத்துக்கும் பொருந்தும். நீங்கள் வைணவர்களாக இருக்கலாம், சைவர்களாக இருக்கலாம், வேற எந்தெந்த மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கருணையை மதிக்காத மதம்ங்கிறது ஒன்று உண்டா? புரிஞ்சு கொள்றதுல வேணும்னா அவரவர்கள் வேறுபடலாம். ஆனால் கருணைன்னு வந்துடுத்துனால் இந்த கருணை தேவையே கிடையாது. அன்பு இந்த உலகிற்கு தேவையில்லாத ஒன்றுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாளா? அன்பினாலத்தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்பு இல்லைன்னா உலகத்துல என்ன இருக்கு? அப்ப எல்லா மதமும் அன்பையும் பண்பையும் தான் போதிக்கின்றன. ஒரு மனிதன்னா எப்படி இருக்கணுங்கிற அந்த அடிப்படை குணங்கள் இருக்கு பாருங்கோ, அதை ஒரு ஒரு மதமும் தங்களுடைய மதத்தினுடைய கொள்கைகளாக பறைசாற்றுகின்றன. அப்ப அந்த குணங்கள்லாம் இருக்கான்னு பார்க்குறான். இப்போ உண்மையா ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கிட்ட ஒருத்தர் ரொம்ப உறக்க பேசுறார், தப்பா பேசுறாருன்னா அப்ப நாம எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் சாஸ்திரம் சொல்றதோ இல்லையோ, திரும்ப கத்துன்னு நான் சொல்றது நமக்கு அமைதியா கேட்டுன்றுங்கிறது. நீ மொத்தம் அமைதியா கேட்டுன்று, எதையுமே எடுத்துக்கொள்ளாதே. யாரோ ஒருத்தர் தம்முடைய சீடரோட காட்டு வழியே போயின்னு இருந்தார். அவர் ஏதோ ஒரு ஊருக்கு போகணும், அந்த ஊர்ல போய் பிரசங்கம் பண்ணணும்னு போயின்னு இருக்கார். போயிட்டே இருக்கிறச்ச எவனோ ஒருத்தன் இவருடைய பிரசித்தி இத்தனை பெருமை பெருமை உடையவரா இருக்காரே அது கண்டு பொறாத ஒருவன் குறுக்க வந்துட்டான். அவரை கண்ணா பின்னான்னு வைய ஆரம்பிச்சான். அவர் கேட்டுட்டே இருக்கார், வாயே திறக்கல, வெசுண்டே இருக்கான் அவன். மணி ஆயிட்டு இருக்கு. சிஷ்யனா பார்க்கறான், ஐயோ குரு வேற, நான் முன்ன முன்ன அவன் அடிக்கலான்னு போனா கையை காண்பிச்சு தடுத்துட்டே இருக்கார். அவன் வெசுண்டே இருக்கான், இவர் கேட்டுட்டே இருக்கார். இது எங்க போய் முடிய போறதோ தெரியலையே. அவனோ வெசுண்டே இருக்கான். அப்ப யாரோ ஒரு மூதாட்டி இவருக்குன்னு கை நிறைய பழங்கள்லாம் எடுத்துன்னு வந்து இவரிடத்துல கொண்டு வந்து கொடுத்தா. இவர் வெசவு கேட்டுண்டே அதை அப்படி தொட்டுட்டு, தொட்டுட்டம்மா நான் எடுத்துட்டதாவே நீ பாவிச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, உனக்கு பிரசாதம் அப்படின்னு கொடுத்துட்டார். இவனோ வெசுண்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல குரு அவங்ககிட்ட என்ன தெரியுமா சொன்னார், இப்போ பரவா ரொம்ப நாழியா நீ என்னை வெசுண்டு இருக்க, எனக்கு அதில் ஒன்றும் குறை இல்லை, ஆனால் நான் பக்கத்து ஊருக்கு போய் பிரசங்கம் பண்ணணும், நான் முடிச்சுட்டு திரும்ப வரேன், நீ திரும்பவும் எத்தனை வையணுமோ என்னை வைது கொள், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னார். இந்த மாதிரி கூட ஒருத்தர் இருப்பாரோ? இவருக்கு என்ன சூடு சொரணை வெக்கம் மானம் வேமா சூ சோன்னார் என்கிட்ட ஒருத்தர். அவருக்கு ஏதாவது வேமா சூசோ இருக்கான்னார். எப்படின்னா என்ன புரியவே இல்லை, நீங்கள் என்ன பாஷை பேசுறீங்கன்னு கேட்டேன். அதான் வெட்கம் மானம் சூடு சொரணை அப்படின்னார். ஓ, இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அதை போல அவர் பார்த்தார், இவருக்கு என்ன இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது போல் இருக்கு, இத்தனை வச்சுன்னு இருக்கேன், காதுலயே போட்டுக்கலே, என்னமோ போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து வையுங்கிறாரு, இது என்னது இது அப்படின்னு கேட்டார் அவர். ஏன் சுவாமி இவ்வளோ வையர் என்ன உமக்கு ஒன்றும் உரைக்கவே இல்லையா, செவிடா கேட்குமா கேட்காதா அப்படின்னு கேட்டார். நன்னா கேட்டதுப்பா, நான் போயிட்டு வரேன்னு சொல்றேன்னு இல்லையோன்னார். ஏன் உமக்கு கோபமே வரல? அப்போ அழகா ஒரு வார்த்தை சொன்னார் அவர். நீ என்னை வசுண்டே இருக்கும்போது ஒரு மூதாட்டி கை நிறைய பழக்கூட எடுத்துன்னு வந்தாளா? வந்தா.
நான் என்ன பண்ணேன், நம்ம தொட்டுட்டு அவகிட்டயே கொடுத்துட்டீங்கோ, அப்போ அந்த பழங்கள்லாம் யாருடையது? அவளுடையது தான். இப்போ நீ இவ்வளோ நாள் வெச பாரு, எதையுமே நான் எடுத்துக்கல, அப்போ இந்த வசவெல்லாம் யார்கிட்ட இருக்கு? அவனுக்கு அப்போ தான் புரிஞ்சுது, ஓஹோ இது எதுலேயுமே அவர் பற்றே இல்லாத இருந்திருக்கார், இது எதையுமே அவர் எடுத்துக்கலேன்னு சொன்னால் அப்போ மொத்த வசவுகளும் இப்போ எங்கிட்டயே தான் இருக்கு. அப்போ இத்தனை நாள் நான் என்னையே தான் விசுண்டு இருந்தேனா அப்படின்னு கேட்டான் பாருங்கோ. திரும்பவும் போயிட்டு வர நீ என்னை வந்து வெய்யின்னார். நான் வரவே மாட்டேன்னா. என்றைக்குமே கோபப்படுறவாள் இடத்துல நீங்கள் திரும்ப கோபப்பட்டாதான் அது பெரிய சண்டையாக ஆகுமே தவிர, யாராவது ஒருத்தர் நம்ம தப்பாக சொல்லிட்டா ஆமா நான் அதுதான், ஆமா நீ சொல்கிறது அதுதான், நீ கரெக்டாக தான் சொல்கிற, நீ சொல்கிறது சரிதான் அப்படித்தான் சொல்லிகிட்டே போங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன மனுஷையா நீ அப்படின்னு கை காமிச்சிட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஏன்னா அவரால் அதை கண்டினியூவே பண்ண முடியாது. நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா தானே, ஓடி வந்து நான் பந்து போட்டா தானே எதிர்க்க இருக்கிறவன் தூக்கி தூக்கி அடிக்கிறதுக்கு, நான் போடவே மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தா அவர் என்ன பண்ணுவார், சுற்றி சுற்றி வருவார். அவர் நம்மளை நன்னா சுற்றி சுற்றி வந்து தயவு பண்ணி போடேன், இப்படி போட, உன்னை போட வைக்கிறனா பாரு, இல்லையா பாரு, இதெல்லாம் சொல்லிட்டே இருப்பார். நீங்கள் எதுக்கும் அப்படியே அசரவே அசராதீங்க, நீங்கள் பாட்டுக்கு நில்லுங்க. அவர் எங்கேருந்து அடிக்கிறது, களைச்சி போய் அந்த மட்டையை அப்படி போட்டுட்டு உள்ளே போயிட்டே இருப்பார் அவர். அதை போலத்தான் சண்டை போடும் போதும் நாம் நடந்துக்கணுங்கிற, நம்ம தப்பாக பேசும்போதும் பேசாமல் இருந்து விட்டால் நல்லது. அப்போ இந்த இடத்துல இவ பரீட்சை பண்ணி பார்க்கிறா, வெளியில இருக்கிறவ இந்த பெண்ணுக்கு உயர்ந்த நிஷ்டைகள் எல்லாம் உண்டா அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக, இன்னும் உறங்குதியோ, இன்னமுமா நீ தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கொஞ்சம் அதட்டி கேட்கறா போல. ஏன்னா அவ எப்படி பதில் சொல்றான்னு இப்ப பார்க்கணும்.